அழுத பிள்ளைதான் பால் குடிக்கும். மாடு கிழமானாலும் பாலின் சுவை போகுமா? பாலுக்கும் காவல் பூனைக்கும் தோழன். கறுத்ததெல்லாம் தண்ணீர் வெளுத்ததெல்லாம் பால் என்கிறான். பழக பழக பாலும் புளிக்கும். கொடுக்கிறது உழக்குப்பால் உதைக்கிறது பல்லு போக. இந்த பூனையும் பால் குடிக்குமா? பொங்கின பால் பொய்ப்பால். பாம்புக்குப் பால் வார்த்தாலும் நஞ்சைத்தான் கக்கும். அழுத பிள்ளை சிரித்ததாம் கழுதைப் பாலைக் குடித்ததாம். நல்ல வேளையில் நாழிப்பால் கறவாதது கன்று செத்துக் களப்பால் கறக்குமா? பழம் நழுவி பாலில் விழுந்தது போல. ஆறு எல்லாம் பாலாய் ஓடினாலும் நாய் நக்கித்தானே குடிக்கும். காராம்பசுவின் பால் வெள்ளை. பனை மரத்தின் கீழே பாலைக் குடித்தாலும் கள் என்று நினைப்பர். பாலும் வெள்ளை மோரும் வெள்ளை. பால் சட்டிக்குப் பூனை காவல் வைக்கிறது போல். ஆட்டில் ஆயிரம் மாட்டில் ஆயிரம் வீட்டில் கரண்டிப் பால் இல்லை. வெளுத்ததெல்லாம் பாலல்ல. பால் மணம் மாறாத குழந்தை போல. தாயைப் பார்த்துப் பெண்ணைக் கொல்லு பாலைப் பார்த்துப் பசுவைக் கொல்லு. ஒரு குடம் பாலுக்கு ஒரு துளி விஷம். கரும்பிலும் தேனிருக்கும் கள்ளியிலும் பால் இருக்கும். ஆடிப்பால் குடிக்காத மாப்பிள்ளையைத் தேடிப்பிடி. பொங்கியும் பால் புறம் போகவில்லை.